நான் இருக்கிற வெயிட் லாஸோட நேம் வந்து இத்தனோண்டு கிளாஸ்ல நான் எடுத்துக்கிறேன்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
ஆக மொத்தத்துல ரெண்டு புடவையுமே நல்லா போட்டு யாரும் சாப்பிட்டாகணும். நம்மளுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் யார் வீடுன்னே தெரியல, யாராவது பாத்திர போறாங்க.
நான் வெள்ளையா தெரியும். பட்டத்துக்கு மட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் பெண்ணே, காசு பணம் என்னத்துக்கு?
லூஸு எப்போதுமே வருஷம் வருஷம் சூப்பராக இருந்துச்சு. அண்ணி வந்து இப்போ வெயிட் லாஸ் வேற பண்ணிட்டாங்களா, நல்லா இருந்துச்சு. இது வந்து தவறாக நினைக்க வேண்டாம், இதுவும் நல்லா.
வந்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு வேலையுமே கிடையாது எனக்கு. இதுவுமே அன்னைக்கு போட்ட மாதிரி ஒரு சும்மா வீடியோ தான். ஆனால் வந்து மெயினான விஷயம்லாம் அதிகமாக இன்னைக்கு பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு மாத காலமாக வந்து என் ஆருயிர் தோழிகள் வந்து சில பேர் ரொம்ப கோபமாக உரிமைப்பட்டு, நீ வந்து வெயிட் லாஸ் வீடியோ போடவே மாட்ட, எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு அவ்வளோ பேர் கேட்டீங்க. போடக்கூடாதுன்னுலாம் இல்லை, அது ப்ராப்பராக போடணுன்னு நானும் ஆசைப்படுறேன். ஆனால் அது கண்டிப்பாக முடியல. அதனால் இன்றைக்கி வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து அது என்ன ஏதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் இருக்கிற வெயிட் லாஸோட நேம் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். அதை வந்து நீங்கள் கூகுள்லையோ இல்லை யூடியூப்லேயோ எதில் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம அப்போதுலேருந்து தொன்று தொட்டு வர விரத முறை தான் இது. விரதம் எப்படி இருப்போம், சாப்பிடாம கொள்ளாமல் இருப்போம்ல, அதே மாதிரி தான். ஆனால் இதில் வந்து சில பல மாறுதல்கள்லாம் நடக்கும். அதாவது வந்து ஹவர்ஸ் கணக்கு தான். அதாவது இத்தனை மணி நேரம் சாப்பிட்ணும், இத்தனை மணி நேரம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட்டு. அதாவது பதினாலு மணி நேரம் ஃபாஸ்டிங்கு, மீதி இருக்கிற அஞ்சு மணி நேரம் உணவு இடைவேளை அப்படிங்கிற மாதிரி. நான் இருக்கிறது என்னென்னா, இதில் வந்து மூணு விதமான டைமிங் இருக்குது. நான் இருக்கிறது பதினாறு டு எயிட் ஹவர்ஸு, பதினாறு மணி நேரம் வந்து நான் வந்து இருங்க, அதான் கரெக்டாக தான் சொல்லிட்டு இருக்கேன். பதினாறு மணி நேரம் வந்து ஃபாஸ்டிங்கு, எதுவுமே சாப்பிடாம ஃபாஸ்டிங்கு. எட்டு மணி நேரம் வந்து சாப்பாடு. அது எப்படி பதினாறு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறதுனா அது ஒன்றுமே கிடையாது. நம்ம தூங்குறோம்ல, அதையும் சேர்த்து தான். இப்போ காலையிலேருந்து நான் சொல்கிறேனே, இப்போ காலையில் எழுறோம், அது அதிகபட்சம் ஆறு மணி ஏழு மணி இப்படி எழுறோமா, எழுந்திருக்கிறதுலேருந்து ஒன்றுமே சாப்பிடவே கூடாது. நான் என்னன்னா எனக்கு ஏற்ற மாதிரி அதை நான் மாற்றிக்கிட்டேன். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம அந்த டேப்லெட் நான் எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கிட்டு ஒரு பத்து மணி போல் வந்து ஒரே ஒரு காஃபி, அதாவது டீயோ காஃபியோ ஏதோ சுகர் ரொம்ப கம்மியாக போட்டு இந்த இத்தனோண்டு கிளாஸில் நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் இந்த விரதத்தை. நான் வந்து பத்து மணிக்கே ஆர்வ கோளாறுல குடிச்சிருவேன். பதினோரு மணிக்கு தான் இந்த விரதத்தை வந்து ஓப்பன் பண்ணணும். அந்த பதினோரு மணிக்கு நம்ம ஏதாவது இதோ இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஆப்பிள், ஏதாவது ஜூஸு, இல்லைன்னா ஏதாவது காய்கறி சேலட் மாதிரி போட்டு அது அந்த மாதிரி ஏதோ ஒன்று லைட்டாக அந்த பதினோரு மணிக்கு எடுத்துக்கிட்டு இடைப்பட்ட நேரத்தில் வந்து நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு வந்து ரெண்டு டு மூணு இதுக்குள்ளே வந்து முடிச்சுக்கணும். அது எப்படின்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரைஸ் வச்சிங்கன்னா காய்கறி, கூட்டு, பொரியல் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கலாம். இந்த எனக்கு வந்து தைராய்டு இருக்கிறதுனால அந்த முட்டைக்கோசு அதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது, அதை தவிர்த்துக்கணும் சுத்தமாக. நீங்கள் வந்து அந்த முட்டைகோஸ்லாம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே வெயிட் லாஸ் ஆகும். இந்த அப்புறம் என்னது இந்த புடலங்காய், சொரக்காய், அந்த நீர் சத்து அதிகம் உள்ள காய்கறிலாம் சேர்த்துக்கிட்டோம்னா சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். முட்டையும் அது கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் இப்போ வந்து ஆல்ரெடி விரதத்தில் தான் இருக்கோம், அதனால நான்வெஜ்ஜுக்கு அலோடே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சாதா நாள்லாம் வந்து அந்த மீன் குழம்பு மீன் அதிகமாக வச்சுக்கிட்டு சாப்பிட்றது, அப்புறம் குழம்புல போட்ட சிக்கனு மட்டன் வந்து சாப்பிடக்கூடாது. மட்டன் வந்து நார்மலாகவே நம்மளுக்கு கொழுப்பு தான், சிக்கன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நாட்டுக்கோழி அது அந்த மாதிரிலாம் எடுத்து ரைஸை மட்டும் கம்மி பண்ணி சாப்பிட்றது. அதோட மதிய சாப்பாடு முடிஞ்சிட்டா அதுக்கப்புறம் அப்படியே ஈவினிங் போனீங்கன்னா நைட்டு சாப்பாடு வந்து நம்ம இந்த ஏழு மணிக்குள்ளே, அதாவது எப்படி சொல்கிறது, நைட்டுக்கு நம்ம டின்னர் சாப்பிடுவோம்ல, அதை வந்து இந்த ஏழு மணிக்குள்ளே முடிச்சுக்கணும். ஏதாவது சப்பாத்தி, காய்கறி, அது கூடயே ஏதாவது சேலட் மாதிரி வச்சுக்கிட்டு, அப்புறம் வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸு எது வேணால் எடுத்துக்கலாம். அது கூடவே ரொம்ப ஹெல்த்தும் முக்கியம். நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணுறோம், ஒரு வேளை சாப்பாடை வந்து இதில் ஸ்கிப் பண்ணுறோம். அதனால வந்து ரொம்ப கொஞ்சம் ப்ரோட்டீன்லாம் இருக்கிற மாதிரி தான் நம்ம சாப்பாடு எடுத்துக்கணும். அதுதான் உடம்புக்கு நல்லது. வாட்டரும் இதில் ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. அதனால் அந்த ஏழு மணிக்குள்ளே ஏதாவது உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிறத வச்சு தான் நான் அதிகபட்சம் வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்காக ஸ்பெஷலாக போய் பாதாம், முந்திரி, பிஸ்தா அப்படின்னு வாங்கி கண்டிப்பாக நான் சாப்பிடவே மாட்டேன். என்னென்ன வீட்டில் இருக்கோ அதை அதை வச்சு தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த ஏழு மணிக்குள்ளே சாப்பாடை முடிச்சாச்சுன்னா அந்த ஏழு மணிக்கு அப்புறம் வருது பாருங்க, அதுக்கப்புறம் தண்ணிங்கிறது கூட நம்ம குடிக்கக்கூடாது. அந்த ஏழு மணிக்குள்ளேயே திங்கிறதெல்லாம் தின்னுக்கிட்டு தண்ணியும் குடிச்சிட்டா அந்த ஏழு டு அடுத்த நாள் பதினோரு மணியை என்னன்னீங்கன்னா பதினாறு மணி நேரம் கணக்கு வரும். எப்படி தூங்கிடுறோமா, சாப்பிட்டுட்டு தூங்கிடுறோமா, அதுலேருந்து அடுத்த நாள் பதினோரு மணிக்குள்ளே பதினாறு மணி நேரம் கணக்கு வந்துருச்சா, அதுதான் ஃபாஸ்டிங்கு. இதை நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு உளரும்படியாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு.
உணரும்படியாவா உணரும்படியாவா?
உளரும் உளரும் உளர்றேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னா என்ன அப்படின்னு. சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். அதாவது ஒரு வாரத்திலே நம்ம அதிகபட்சம் ரெண்டு மூணு கிலோ கிட்டத்தட்ட குறைக்கலாம். ஏன்னா நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு, சில பேருக்கு வந்து சாப்பாடு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் எதுக்காவது டேப்லெட் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை வந்து நீங்கள் உங்கள் சாப்பாடை வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஃபாஸ்டிங்கும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டாக்டர்கிட்ட கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நீ சொல்லிவிட்ட நான் சாப்பிட்டேன் உன்னால தான் ஆச்சு அப்படின்லாம் தயவு கூர்ந்து சொல்ல வேணாம். நான் இருப்பது இப்படி தான் எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. எனக்கு வந்து அதான் அறுபத்தி ஆறு கிலோ கிட்டத்தட்ட சொன்னேன்னா இப்போ வந்து அறுபத்தி ஒன்று எட்நூறு இருக்கேன் இப்போதைக்கு என்னோட வெயிட்டு. இன்னமுமே குறைச்சிருக்கலாம். இடையில ரெண்டு மூணு நாள் வந்து சாப்பிட்டுட்டேன். நைட் நேரத்தில் ஒரு தோசை ரெண்டு இட்லி அப்படின்னு சாப்பிட்டதுனால ஆர்வ கோளாறுல அது வந்து அப்படியே ஸ்டெக் ஆகி நின்றுடுச்சு. இப்போ வந்து தீமிதி வரப்போதா, இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் இருக்குமாங்க, அடுத்த வாரம் தீமிதி. அதுக்குள்ளே வந்து நான் எப்படியாவது இந்த அறுபதுக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு ரொம்ப இப்போ ஆர்வமாக இறங்கிட்டேன். அப்போதைக்கு உங்கள்கிட்ட வெயிட்டை வச்சு காட்டிட்டு எப்படி என்னன்னு சொல்கிறேன். இப்போதைக்கு என்னோட பதினோரு மணி சாப்பாடு வந்து இதுதான். இதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. இந்த செடியெலாம் இப்போ வைக்கல, குழியை மட்டும் தோண்டி வச்சிட்டோன்னா ஈவினிங் போலலாம் நல்லா குழி ஆறிடும், அதுக்கப்புறம் தூக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
தங்க பிள்ளைய செல்ல பிள்ளைய என்ன பண்றீங்க? இங்க வாங்க, இங்க ஒரு ஆள் கிடக்கு. காட்டுங்கடால குழந்தை குட்டிக்கு என்ன வேணுமா? நல்ல புடவை, பூனை புடவை. நான் இது வந்து போன வருஷம் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கட்டியிருப்பேன். மாட்டுப்பொங்கல் வீட்டில் நமக்கு கூட ஆட்டுக்குட்டி அழகா பிறந்துச்சு. அதுல வந்து இந்த புடவைய கட்டிப்பேன். அவ்வளோ ஒரு கட்டியிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ மெல்லிசான புடவை. அதை எடுத்துட்டு வந்து தூளி கட்டி அங்கே பாருங்க. இது வந்து பெரிய அம்மாவுக்கு, என் உடன்பிறப்பு இருக்குல்ல, அதுதான் உன்னோடதா?
இல்ல, அதுதான் எனக்கு. அதுதான் என்னோடது. இதுதான்.
ஆக மொத்தத்தில் ரெண்டு புடவையுமே நல்ல புடவை, சூப்பரான புடவை. கட்டி ஊஞ்சல் அடியாது. நான் கொஞ்ச நேரம் உட்காரட்டுமா? ஏன் ஏன் வயிட்டு தாங்காதா?
ஆ, வெயிட் தான். ரெண்டுமே ஒரே மரத்துல கட்டியிருக்கோம். ஒரே மரத்துல கட்டிருக்கோம் ரெண்டும்.
ஆ
இருக்கு.
என்ன இவங்க ரெண்டு பேரும் நான் உட்கார்றது உங்களுக்கு வெயிட்டா தெரியுமா? ஏந்திரிக்க.
ரெண்டும் ஒரே மரத்துல கட்டிருக்குன்னு காவியா ஏந்திருக்கிறேன்.
ஆ.
என்ன அது ரெண்டும் ஒரே மரத்தில் கட்டியிருக்கே?
அங்க பாருங்க, ஒரே மரம், வெயிட் தாங்காது.
அங்கே யாரு உட்கார போறா? நீ ஏந்திரி. ஆனா அந்த கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறது ஏந்திரி. ம் இதெல்லாம் உட்கார மாதிரி நம்ம உட்கார.
காவியா கிழிஞ்சிட்டுனா அந்த உனக்கு அந்த புடவை கிடையாது காவியா.
என்ன ரப்பர் மாதிரி இருக்கு.
அதான் மெல்லிசான.
ஐ ஜாலியாக இருக்குது. இங்கே என்ன, நான் அங்கே பாருங்க, இங்கே வந்து புங்க மரம் இருக்கு. நம்ம கொல்லையிலேயே வந்து ரெண்டு புங்க மரம் கிட்டத்தட்ட பெருசாக வளர்ந்துருச்சு. அது வந்து இந்த மாதிரி பன்னெண்டு ஒரு மணி போலலாம் நல்லா காற்று ஜகஜோதியாக அடிக்குது. அதிகபட்சம் இப்போலாம் வந்து வாசல்லே உட்காரது கிடையாது, கொல்லை பக்கம் தான் வந்து உட்காந்துருக்கோம். மதிய சாப்பாடு ஒன்றுமே கிடையாது எங்கள் வீட்டில். காலையிலே வந்து பசங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணனா அது வந்து ஒரு படி ஒரு கிலோ அளவுக்கு ஃப்ரைட் ரைஸை போட்டு கிண்டி வச்சுட்டேன். அதே தான் வந்து என் குடும்பத்தாரும் சாப்பிட்டாகணும். நம்மளுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ்லாம் கிடையாது. நான் ஏதாவது கீரை நேற்று சிறுகீரை வந்துச்சு, அதை வாங்கினோமா, அதை போட்டு கடைஞ்சி கிடஞ்சி ஏதாவது நம்ம வயிறை ஃபுல் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் முக்கியமான வேலை என்னன்னா, தீமிதி வருது இல்லையா, அதுக்காக துணிமணி, அதாவது தீமிதி பர்ச்சேசிங் அப்படின்ட்டு இன்னைக்கு ஒரு மூணு நாலு மணி போலலாம். எத்தனை மணி போலங்க போவோம்?
சாயந்தரம் பொழுது போய் போவோம்.
சரி, நாங்கள் வந்து ஒரு மூணு மணி போல் வெயிலெல்லாம் தழுந்து அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்க போகலான் இருக்கோம்.
தழுந்து.
ஏன் என்ன தழுந்து தான் சொல்லுவாங்க. சரி, வெய்ய போய் மூணு மணி போல் வெயிலெல்லாம் அடங்கினோன்னே நாங்கள் வந்து மயிலாடுதுறை போய் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். சரி ஓகே, இப்போ அங்கே போய் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து எனக்கு வேலை இல்லை, நான் என்ன வேலை செஞ்சு காட்டுறதுனே எனக்கு தெரியல. சரி வாங்க, மாயரம் கிளம்புனதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான்ப்பா, ரெடி ஆயாச்சு. அண்ணியும் வந்துட்டாங்க. என் புருஷர் இப்போ தான் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அவரும் ரெடி ஆனோன்னா பிடிச்சி இழுத்துக்கிட்டு போக வேண்டியதான். நம்ம எப்போதுமே வந்து மயிலாடுதுறை தான். இந்த வருஷம் நான் தீயும் மிதிக்கலை இல்லையா, அதனால வருஷம் வருஷம் தீ மிதிக்கிறதுனால ஒரு புடவை கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த வருஷம் அதுவும் கிடைக்குதா என்னன்னு தெரியல, பார்ப்போம். நான் எப்படியாவது அப்படியே பாவப்பட்டு இப்படியே பார்ப்பேன். வேணுமான்னு கேட்டால் டப்பா கொடுத்துக்கிட்டு வந்துடுவேன். காட்டன் சாரி மாதிரி தான் எடுக்க போகிறேன். அங்கே போகிறேன், அந்த பூ அழகாக இருக்கு பாரு. ஐயோ, இது யார் வீடுன்னே தெரியல, யாராவது பாத்திர போகிறாங்க.
அவளால இறங்கி வர முடியல.
எங்கங்க சார்?
லூஸு. எப்போதுமே வருஷம் வருஷம் சாமிக்கு ஒரு புடவை எடுத்து வைப்போம்ல, அதனால ஃபஸ்ட்டு சாமிக்கு எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பார்க்கணும். யார் அதை நாங்கள் பொம்மை குட்டி போட்டுருவோம். இது நல்லா இருக்காண்ணா? நல்லா இல்லை? ப்ளவுஸ் இல்லாமல் வேணாம், ஆனால் கலர் நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல இது ரெண்டும் டபுள் கலர். வேறு ப்ளவுஸ் அட்டாச்சாக வரா மாதிரி காட்டுங்க. உன் ஆர்வத்தை அடக்கிக்கிட்டு அப்படியே சப்பளம் போட்டு சப்பளம் போட்டு உக்காரு. பொறுமை பொறுமை எல்லாருக்கும் இருக்குது. அவ்வளோதான்ப்பா, போயிட்டு வந்துட்டோம். அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் வீடியோ எடுக்கணுங்கிறதே சுத்தமாக மறந்து விட்டோம் குடும்பமே. எல்லாத்தையும் எதை பார்க்கணும், புடவை நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா அப்படின்னா அதுலேயே நோட்டம் எல்லாம் போயிடுச்சு. அதனால் அந்த அளவுக்கு நான் வந்து கடைக்குள்ளே வீடியோ எடுக்கலை. இப்போ என்னென்ன எடுத்திருக்கோம், அதாவது வருஷம் வருஷம் வந்து தீமிதிக்குன்னு ஒரு குட்டியாக ஜவுளிங்கிறது எடுப்போம். அதனால் குட்டியாக எல்லாருக்குமே ஒரு டிஷர்ட்டு ட்ராயரு அந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓரளவுக்கு எல்லாருக்கும் முடிச்சுட்டே வந்துட்டோம். இப்போ என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தம்பிக்கு தான். இது யார்? பவி. இது வந்து அண்ணி பையனுக்கு. எல்லாருக்குமே வந்து டிஷர்ட் ட்ராயர் தும்பு. எல்லாருமே பசங்க, ஆம்பளை பசங்களுக்கு எல்லாருக்குமே டிஷர்ட் ட்ராயர் தான். அந்த பேண்ட் ஷர்ட்டு அதெல்லாம் எடுக்கவே இல்லை. சும்மா இந்த சம்மருக்கு போட்டுக்கிற மாதிரி அப்படி எடுத்துடுறது. இதெல்லாம் வந்து டிஷர்ட்டு. அதுக்கப்புறம் இந்த இருக்கு பாருங்க, இது வந்து அருமை முத்து ஆசை மகளுக்காக எங்களுக்கு தெரியாமல் எடுத்தது இந்த டிஷர்ட்லாம். இது ஒரு வந்து ஒரு பர்பிள், இது லாவெண்டர் கலரு ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு வெந்தய கலர். அதுக்கப்புறமா இது நல்லா இருக்குங்க. நாங்கள் வந்து தனியாக பார்த்துக்கிட்டு இருந்தோம், இவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. அதனால் இவங்க எடுக்கலைன்னா கூட நான் மறந்துருப்பேன். அந்த நேரத்துக்கு போய் டிஷர்ட் தான் எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது மூணுமே வந்து அவங்களே தான் செலக்ட் பண்ணி வாங்கினது பாப்பாவுக்காக. அப்படியே ஆனந்தம் பொங்குமே உனக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே கலந்து தான் போடுறோம், ஒன்றும் ஆர்டர் படிலாம் காட்டுற மாதிரி இல்லை. இது வந்து அண்ணி மகளுக்கு. இந்த பாருங்க, எல்லாம் ரொம்ப வந்து கிராண்டாலாம் எடுக்க மாட்டோம். சும்மா பசங்களுக்கு இந்த வெயிலில் போட்டுக்கிட்டு நிற்க குத்தவும் கூடாது குடையவும் கூடாது, நம்மளை போட்டு பிச்சு பிடுங்கி எடுத்துருங்க. அதனால வந்து சும்மா அந்த பூனம் கிளாத் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கிளாத் இது. ஒரு பேண்ட்டு போட்டு இது போட்டுக்கிட்டா சூப்பராக இருக்கும். இது வந்து சைஸ் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, டாப்புன்னு சொல்ல முடியாது, ஃபுல்லாக வரும்ல அந்த மாதிரி சுடினும் சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து ஒரு முட்டி வரைக்கும் இருக்கும். எனக்கு எனக்காக தான் எடுத்தது. இதோட ரேட் வந்து முந்நூற்றம்பது ரூபாய். இதை பார்த்தோன்னே எங்களுக்கு வந்து எடுக்காமல் இருக்க முடியல. காட்டன் கிளாத்து, இந்த கலரும் சூப்பராக இருந்துச்சா, அதனால் வந்து நம்ம வந்து டெய்லி மினி விலாகுக்கெலாம் இதை போட்டுக்கிட்டு ஆட்டுவோமா அப்படின்ட்டு இதை எடுத்துட்டோம். இதோட ரேட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இது வந்து என்னுடைய ஆசை மகனுக்காக ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணே என்று நான் தான் எடுத்தேன். நார்வண்டு கலரா?
மரக்கட்டை தெரியுமா? அப்படி இப்படி போகுமே ரயில் பூச்சி, அந்த கலரு. நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்கான்.
டிராயர் எங்க எடுக்கல?
டிராயர் நிறைய நான் எடுக்கல சாமியே, உங்கள் அப்பா எடுத்தது மூணு டிஷர்ட்டும்.
எங்க?
இது வந்து உனக்காக நான் ஆசை ஆசையாக எடுத்தது. அது மூணு டிஷர்ட்டும் ஒரே வேலை தான், உன் ஒரு டிஷர்ட்டும் ஒரே வேலை தான். எப்படி? இது வந்து சுகுணா இருக்கு இல்லையா, என் குட்டி நாத்தனார், அவங்க மகன் தருண் குட்டி இருக்கானே அவனுக்காக எடுத்தது. இதுவும் ஒரு டிஷர்ட்டு டிராயர் அந்த மாதிரி தான். அப்புறம் மெயினான விஷயம், வருஷா வருஷம் நம்ம வந்து சாமி, அதாவது மாரியம்மன் கோயிலுக்கு தான் இப்போ தீமிதி நடக்க போதா, சாமிக்காக புடவை எடுத்து கொடுக்கறது வழக்கம். அதன்படி இந்த வருஷம் நாங்கள் எடுத்திருக்க கலர் டடன் டடன் டடன். போன வருஷம் வந்து ஒரு எல்லோ கலர் மாதிரி எடுத்தோமா, சரியா ஞாபகம் இல்லை. அந்த மாம்பழ கலர் மாதிரி. நீங்கள் போன வருஷத்து தீமிதி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு மாம்பழ கலர் மாதிரி எடுத்து கொடுத்தோம். அதனால் இந்த வருஷம் வந்து இது ஒரு பச்சைக்கிளி, என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, மா வெலை மா இலைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த கலரு. அதுக்கப்புறம் வந்து நல்லா டார்க்கான வயலட்டோட பார்ட்ரு. இது வந்து ஒரு மாங்காய் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை வந்து ஓப்பன்லாம் பண்ணி காட்ட முடியாது, நம்ம வந்து அப்படியே சாமிக்கு வச்சு கொடுத்துருவோமா, அதனால் இது அப்படியே இருக்குது. இந்த தடவை வந்து உண்மையாக சொல்லணும்னா நான் வந்து சாரீலாம் எடுக்கவே இல்லை. நம்ம வந்து எப்பயாவது தான் எங்கேயாவது ஃபங்க்ஷனு அப்படின்னா தான் இப்போலாம் வந்து சாரீ கட்டுறது. அதிகபட்சம் எங்கேயாவது போகணுன்னா நான் போடுறது டக்குன்னு சுடிதார் தான். அதனால் வந்து இது வந்து பாப்பாவுக்கு லெகின் பேண்ட்டு. அதனால் வந்து நான் இந்த தடவை வந்து ரேட் கம்மியாக ஒரு முந்நூற்றம்பது, முந்நூறு, நானூறு அந்த மாதிரி வந்து ஒரு மூணு டாப் எடுத்துக்கிட்டேன். அந்த இந்த செக்குடு மாதிரி ஒரு டாப் கட்டினா. அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா சில பேர் சிரிப்பீங்க, ஆனால் எனக்கு வந்து ஆசையாக இருந்துச்சு இதை போடணும் அப்படின்ட்டு. மாடல் நல்லா இருந்துச்சு. இதை காட்டுறேன் பாருங்களேன். இது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எனக்கே ஒன்றுமே புரியல. ம்
அம்மா, அது பார்க்க மயக்கம் வர மாதிரி இருக்குமா? அதை பார்த்துக்கிட்டே நல்லா பார்த்துக்கிட்டே இருங்க விட்டு.
மயக்க ஜீப்ராடா, இங்கே பாருங்க. ஆ உனக்கு தான்டா. இது வந்து ஒரு சிம்மி மாடல். அப்போல்லாம் வந்து பாவாடை சட்டைலாம் போட்டுக்கும் போது உள்ளே சிம்மிஸ் போடுவோம். அது வந்து இந்த மாதிரி தான் லாங்காக இந்த முட்டி வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரி இதை பார்த்த உடனே தோணுமையால் இதை நான் எடுத்துட்டேன். இது வந்து உள்ளே இப்படி டாப் போட்டு அதுக்கப்புறமா இதை போடணும். இதை போட்டுக்க வேண்டிதான். அது வந்து இங்கே சைடில் வந்து இங்கே ஓப்பன் கொடுத்துருக்காங்களா, இங்கே ஓப்பனில் வந்துடும். நம்ம கீழே வந்து ஏதாவது பேண்ட்டு அந்த மாதிரி போட்டுக்கலாம். எனக்கு இது வந்து காட்டன் கிளாத்து. இதோட ரேட்டுமே நானூறு ரூபாய். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்ல சாஃப்டான காட்டன் கிளாத் இது. சூப்பராக இருந்துச்சு. கலரும் வந்து கிரேவும் இந்த ஒரு ஆரஞ்சு கூட கிடையாது, செந்தூரம்.
சாமியார் கலர், செந்தூர கலர்.
ஆ செந்தூரம் கொடுப்பாங்களா ஆஞ்சநேயர் கோயில்லாம், அந்த மாதிரி ஒரு கலர். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காவியாவுக்காக டடன் டடன் இந்த கலர் எடுத்தேன்.
எப்படிமா இருக்குது? இதுதான் காவியாவுக்காக எடுத்தது. இதில் வந்து கை வந்து நம்ம அட்டாச் பண்ணணும், உள்ளே கொடுத்துருப்பாங்க. நான் வந்து இந்த தடவை காவியாவுக்கு வந்து பஃப் ஹேண்ட் அப்படின்னு இருக்க வைப்பாங்களா, அந்த மாதிரி பஃப்பு வச்சு தைக்கலான்னு இருக்கேன் அந்த கையில். இது வந்து ஒரு டிஷ்யூ கிளாத் மாதிரி தானே இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு லாவெண்டரு இதெல்லாம் கலந்து கலப்படமான ஒரு கலவை, என்ன கலர்னு தெரியல. நல்லா இருந்துச்சு எனக்கு பார்த்த உடனே, அதனால இதை எடுத்துட்டேன். டிஷர்ட் வந்து மணிகண்டனுக்கு மணிகண்டனுக்கு வந்து ரவுண்ட் நெக் போட்டால் அந்த அளவுக்கு அவனுக்கு தெரிய மாட்டேது. அவன் வந்து வான் உயர்ந்து கொக்கு மாதிரி இருக்கானா, அதனால அவனுக்கு வந்து காலர் நெக் போட்டால் தான் நல்லா இருக்கு. இது வந்து என்ன கலர்னே தெரியல, ஒரு ஆனியன் மாதிரி ஒரு கலர்னு நினைக்கிறேன். ஒரே டிஷர்ட் மட்டும் தான் எடுத்தேன். எல்லா பசங்களுக்குமே ஒரு டிஷர்ட் தான், அதாவது ஆண் பிள்ளைகளுக்கு. அப்புறம் இதுவுமே வந்து அண்ணி பையன் தரணேஷ்க்கு, அவனுக்கும் ஒரு டிஷர்ட் மட்டும்தான். அதோட இது வந்து என் பெரிய நாத்தனாருக்கு ஒரு நைட்டி, அதுக்கப்புறம் சின்ன நாத்தனார் குட்டி நாத்தனார் சுகுணாவுக்கு ஒரு நைட்டி, இலக்கியாவுக்கு ஒரு நைட்டி. இது என்ன கலர்னு மக்களாகிய நீங்கள்லாம் சொல்லணும், இது என்ன கலர்னே தெரில.
அழுகி போன குப்பை கலர்.
இந்த கலர் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு எடுத்துட்டேன் இந்த நைட்டி ஒன்று. நம்ம மாரியம்மன் கோயில் சொன்னோம் இல்லையா, அங்கே பேச்சாயி சாமின்னு சாமி இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த கருப்பு கலர் தான், எப்போதுமே கருப்பில் தான் எடுக்கணும் அவங்களுக்கு பேச்சாயி சாமிக்கு. அதனால் ஒரே ஒரு கருப்பும் ஒரு குங்கும ரெட்டும் கலந்த மாதிரி ஒரு சாரீ. இதில் தான் வந்து மெயின் ஐட்டமே இருக்குது. இது வந்து என் ஆசை அருமை மகளுக்காக நான் எடுத்தது.
போது.
டேய், நான் வந்து உனக்கு ஒரு டிஷர்ட்டு இந்த ட்ரெஸ் அதுக்கு ஒன்று தான் எடுத்தேன். உங்கள் அப்பா தான் போய் அந்த மூணு டிஷர்ட்டையும் தூக்கிட்டு வந்துடு. அது வந்து உங்கள் அப்பாட்ட தான் நீ பேசிக்கணும்.
அது நீங்க தான் வாங்குனீங்க, நீங்க தான் வாங்குனீங்க, நீங்க தான்.
நான் வாங்கினேன், நான் உங்கள் அப்பாட்டையே நீ கே கேட்டுக்கோ. அதான்ப்பா.
பாதாம் பால் கலர்.
ஆ ஆ இது வந்து ஒரு பாதாம் பால் கலரில் ஒரு அப்படி சாஃப்டான அந்த பூனம் கிளாத் தான் இதுவும்.
பாதாம் பால் கலர்.
நல்லா பஃப் ஹேண்ட் வச்சு சூப்பராக நல்லா ஜம்க்கு ஜம்க்குன்னு இருந்துச்சு. இதுதான் குட்டிமாவுக்கு கோயிலுக்கு மஞ்சள் கலர். என் ஆருயிர் தங்கைக்காக எடுத்த இது என்ன கலரி?
Purple lavender.
எல்லாம் மிக்ஸ்டு, லாவெண்டர் பர்பிள் எல்லாமே கலந்த கத்திரிக்காய் கலர் இது. என் பெரிய நாத்தனாருக்கு செம்ம கலர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த பாருங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே கலர்.
ஆ இது இது ஒரே கலரா?
இல்ல.
ஆஹா, இதுதான். இது வந்து அன்னிக்கு எடுத்துக்கிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. அண்ணி வந்து இப்போ வெயிட் லாஸ் வேறு பண்ணிட்டாங்களா, நல்லா ஸ்ட்ரக்சராக சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே போட்டு பார்த்து எடுங்க, இங்கே வந்து குத்துதே குடையுதுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னோன்னே அங்கேயே போட்டு பார்த்துட்டாங்க. இது டாப்பு, அதுக்கப்புறம் பேண்ட்டு, ஷால் வந்து அந்த இந்த கலரும் அந்த பர்பிள் கலரும் கலந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இது வந்து குட்டி நாத்தனார் சுகுணாவுக்காக. யாருக்குமே சாரீலாம் கிடையாது, எல்லாம் இருக்கிற புடவையை கட்டிக்கோங்க ஆய்வலா, ஆளுக்கு ஒரு ஒரு சுடிதார் தான் அப்படின்னு சொல்லி என் புருஷர் அழைச்சிட்டு போனமையால் நாங்கள் எல்லாருமே வந்து சுடிதார் தான் இந்த வருஷம் தீமிதிக்கு எடுத்துக்கிட்டோம். ஆனால் வந்து கோயிலுக்கு வந்து சுடிதார்லாம் போட்டு போக மாட்டோம், எங்கேயாவது வெளில போனால் போட்டுக்கிறது. கோயிலுக்கு வந்து எப்போதுமே புடவை தான். இந்த பாருங்க, அண்ணி ட்ரெஸ் மாதிரி தான், அதே தான் இதுவும்.
நல்லா இருந்துச்சு. இது வந்து நான் தான் செலக்ட் பண்ணேன். நல்லா கரும்பச்சையும் ஒரு லைட் கலரும் கலந்த சூப்பர் காம்பினேஷன் இது. அதோட இது வந்து பேண்ட்டு ஷாலும் வந்து அதே மாதிரி தான் நல்லா இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு இதில் செல்லில் பார்க்குறதுக்கு நல்லா இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் வந்து காட்டன் அவ்வளோ ஒரு
நல்லா இருக்கும். ஆனாலும் நல்லா இருக்கும்.
ஆஹா ஆனாலும் வந்து காட்டன் வந்து ஆனால் ட்ரெஸ்ஸு வந்து செம்ம கிளாத்து, அப்படியே சாஃப்டான அப்படியே காட்டன் இருக்குல்ல, அப்படியே நொழு நொழுன்னு இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி காட்டன். அதனால நான் வந்து இந்த கலர் எடுத்துக்கிட்டேன். இதோ பாருங்களேன், ஆ இதோ பாருங்க.
வெளியில வாமா.
நீங்கள் வந்து தவறாக நினைக்க வேண்டாம். இதுவும் நல்லா டார்க் கலராக இருக்குது, இதுவும் நல்லா டார்க் டார்க்காக இருக்குது, இது மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு. நான் வந்து எடுத்தது வந்து எனக்கு கலர்லாம் முக்கியம் இல்லை, அப்படியே போட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கணும், அதனால் நான் இதை எடுத்தது. அதில் பார்த்தீங்கன்னா அதுவுமே இதே கலர் தான். நல்லா உங்களுக்கு அப்படியே புஸ்கு புஸ்குன்னு இருக்குது. பேண்ட்டு கிடையாது, நம்ம என்ன பேண்ட் வேணால் அந்த கிரே கலரு அப்புறம் பிங்க் கலரு எது வேணால் போட்டுக்கலாம். அவ்வளோதான்ப்பா, எல்லா பர்ச்சேசிங்கும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து அண்ணி தான் தீ மிதிக்க போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க வந்து ப்ளவுஸ் அங்கேயே ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு வந்துட்டாங்க. வேறு எதுவும் நம்மளுக்கு தைக்கிற வேலை கிடையாது. எல்லாம் காயெல்லாம் மடித்து வச்சுட்டு காலையில் அப்படியே அவங்கவுங்களுக்கு கொடுத்து அனுப்பிட வேண்டியதான். அதுக்கப்புறம் வரும்போது இந்த மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். மாங்காய் வந்து அஞ்சு கிலோ நூறுரூவாயா, ஒட்டுக்காய் தான் இது. வந்து குழ இது வத்தெல்லாம் போட்டால் பத்தாது, இருந்தாலும் வந்து கொஞ்சமாக இந்த இத்தனோண்டு போட்டு வச்சுக்கோம், இந்த வருஷம் மா வத்தெல்லாம் போடலையே அப்படின்ட்டு ஒரு அஞ்சு கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான் இன்றைய விளாகு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். டாட்டா.